எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, போலி பட்டா, ஆக்கிரமிப்பு நிலம் இதுமாரி ஏதாவது வச்சுருந்து நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சோ, இல்லை வந்து ஆல்ரெடி ஆக்கிரமித்து வச்சுருந்தீங்க, நான் பட்டா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது போலியாக பட்டா வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக மாட்டிப்பீங்க. ஏன்னா அதுக்கான டிஜிட்டல் முறையில் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. இன்னிலேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ட்ரோன் கேமரா மூலிமா என்ன பண்ணுறாங்கன்னா நிலத்தெல்லாம் அளக்கிருக்காங்க, அளவிட்டுருக்காங்க. ஸோ அதனால் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம Dream Property சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நில அளவுகள் மற்றும் ஆக்கிரமிப்புகளை எளிதில் கண்டுபிடிக்கும் விதமாக புதுச்சேரி முழுவதும் இன்று முதல் ட்ரோன் கேமரா மூலியமாக நில அளவீடு செய்யும் பணி தொடங்கப்பட்டிருக்குங்க. இந்த ட்ரோன் கேமரா மூலமாக நில அளவீடு செய்வதால் வீடு, சாலைகள், வாய்க்கால்கள் உள்ளிட்ட அளவுகளை டிஜிட்டல் முறையிலும் அதே போல் பட்டா மாறுதல், ஆக்கிரமிப்புகளை எளிதாக கண்டறிய முடியும்னு சொல்லியிருக்காங்கங்க. ஸோ ஆல்ரெடி வாய்க்கால்கள், வயல்வெளியில் ஏதாவது வாய்க்கால்கள் இருந்து ஏரிக்காவாய் ஏதாவது இருந்து அந்த ஏரிக்காவை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, கழனியோடு சேர்த்து நீங்கள் எத்தனை நாள் ஆக்கிரமிப்பு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா, வீடு கட்டியிருக்கும் போது கவர்மெண்ட் நிலத்தை எதனா ஆக்கிரமிப்பு செஞ்சுருந்தீங்கன்னா, சாலைகளில் இருக்கிற ரோட்டு ஓரத்தில் இருக்கிற நிலத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு செஞ்சீங்கன்னா, ஸோ இப்போல்லாம் டிஜிட்டல் முறையில் ட்ரோன் கேமரா மூலிமா என்ன பண்ணுறாங்கன்னா அளவீடு செய்கிறாங்க. இன்னிலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பாண்டிச்சேரி முழுவதும், புதுச்சேரி முழுவதும் இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் ஃபுல்லாகவே செக் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய தமிழ்நாட்டில் செக் பண்ணாங்கன்னா ஈஸியாக எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ ஏதாவது ஆக்கிரமிப்பு நிலம் இருக்குது, அதனால் போலி பட்டா ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா இனி எதுவுமே தப்பி வைக்கவும் முடியாது, தப்பிக்கவும் முடியாது. அந்த மாதிரி மாற்றம் எல்லாமே வந்துடுச்சு. ஸோ நீங்கள் எல்லாமே உஷாராக இருங்க. யாராவது அப்படி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ப்ராப்பராக இது பண்ணுங்கள். நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்யாதீங்க. அது குற்றப்படி, என்னது சட்டப்படி குற்றம் அது. ஸோ வந்து நீங்கள் அது மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதை வச்சு மாட்டிக்க போகிறீங்க. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறங்க, இது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே தெரியணும். டிஜிட்டல் முறையில் இப்போ அளக்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, ட்ரோன் மூலிமா அளக்குறாங்க. ஸோ இங்கே யாரையும் இப்போல்லாம் மனுஷங்களை வச்சு ஆளை வச்சு கூப்பிட்டு அளக்கலை. ஸோ ஆளை வச்சு கூப்பிடவும் கூப்பிடாதீங்க, பணத்தை செலவழிக்காதீங்க, அவங்களுக்கு காசு கொடுத்து கூப்பிட்டு வராதிங்க. கவர்மெண்ட்டில் ஆன்லைனில் அதுக்கான வெப்சைட்டில் விட்டுருக்குறாங்க ஆப்ஷனை. ஸோ அதில் போய் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். கவர்மெண்ட்லேருந்து அதுக்கான ஆள் வருவாங்க, அதுக்கான ஃபீஸ் என்னவோ அதை மட்டும் பே பண்ணுங்கள். சரியா? இதுக்குன்னா 1000, 2000, 5000, 10,000 சொல்லி செலவு பண்ணிகிட்ருக்காங்க, வேஸ்ட்டு. சரிங்களா? ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.